ஓம் சரவணபவ என்கிற நாமத்தினாலே அர்ச்சனை செய்தால் போதும், வேலு மயிலும் வந்து நம்மை காக்கும். சொல்லுங்க, ஓம் சரவணபவ,
ஓம் சரவணபவ,
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
முத்தை தரு
முத்தை தருவத்தி கிழத்தி கிழத்தி சரவண முத்தி கொலுவத்து பொருள்வன முக்கை பரவத்து குருதி முற்கட்டது கட்டு திருவரு முத்த துருவற்க அவரருளடிகளே. பத்து தமிழ் கட்ட கதையொரு மொத்த கிரிவட்ட தொழிலொரு வட்ட பகல் வட்ட திரிதினமாக பச்சக்கிரதத்தை கனவிக வட்டு புயில் வட்ட கதிரொரு வட்ட தொழில் வட்டு கருவரு பொருளாமே. தித்திக மொத்த பரிபுர முத்த பதமைக்கும் பைரவர் கொத்த நடிக்க கடினொடு நடுவாட திக்கு பரிகட்ட பைரவர்க்கு தொழுவர்க்கு கொடுமது முத்த பகுதிக்கு திரளயனமாகும். கொத்து படை கொட்ட கடமிசை முட்டு குருமுக்கு குருமுழு முத்து புகை மூக்கு பிடியன முது கூடை கொத்து கந்தரட்ட கந்தரட்டி கதிகட்டு உலகில் ஒன்று படவத்து பொறவன பெருமாளே.
தண்டாயுதபாணிக்கு எல்லாரும் பாடுங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம். நல்லா கேளுங்க. மந்திரம் அப்படி இறங்கிட்டே இருக்கு. ஒரு பாட்டில், ரெண்டு பாட்டில், மூணு பாட்டில், நாலு பாட்டில், அஞ்சு பாட்டில் பாட்டு. அங்க ஓம் சரவணபவ, ஓம் பராசக்தி சொல்ல வேண்டியது வராது. இங்கே சொன்னால் அங்கே வராது. புரிஞ்சுட்டா உங்களுக்கு? நான் சொல்றது உங்களுக்கு புரிகிறதா? அம்மா பராசக்தி புரியுதா? இங்க நீங்க சொன்னீங்கன்னா அங்க நம்ம சொல்ல வேண்டி வராது. போக மாட்டோம், விடாது, கடவுள் விடாது. கஷ்டம் வரும், விலகிரும். கடவுள் பக்கத்திலே வருவார், இருப்பார், இதுலயே கூட்டத்தில் இருப்பார். நம்ம நினைச்சுக்க கடவுள் நகையோடு வருவார், பொருளோடு வருவார், பணத்தோடு வருவார், அப்படியே வர மாட்டார். ஏதோ ஒரு பக்கம் குழந்தை ரூபத்தில் இருக்கலாம், குரு ரூபத்தில் இருக்கலாம், அவருக்கு இருக்கலாம், இந்த அம்மாவுக்கு இருக்கலாம். இங்க வேணாம், நீங்க வேணாம், நின்றிருப்பவர் இறைவன். இறைவன் எங்க இருக்கிறான்னு சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா கேட்கிறேன். யாராவது பதில் சொல்ல முடியுமா? இறைவன் எங்க இருக்கிறார்? இங்க இருக்கிறாரு, அங்கதான் இருக்கிறாரு, இல்ல கிழக்கு உட்கார்ந்து இருக்காரு, மேற்கு உட்கார்ந்து இருக்காரு, வடக்க முடியாது. இறைவன் எல்லா இடங்களிலும் நீக்கவர நிறைந்திருப்பவர் ஓதாமூர்த்தி அவர்கள். முருகப்பெருமானுடைய எப்படி அந்த வாய் ஊமையாக இருந்த அந்த குமரகுருசாமி அறிந்தாலும் திருப்புகழினாலே எம்பெருமானுக்கு சாற்றுப்படி செய்யப்படுகிறது. ஆடும் பரிவே அணிசே வழியென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானே சகோதரனே கந்தர் அனுபூதியினாலே யாகசாலையில் மந்திரங்கள் உச்சாரணம் செய்யப்பட்டிருக்கின்றது. அனைவரும் ஓம் சரவணபவ என்கிற நாமத்தினாலே அர்ச்சனை செய்யுங்கள். எல்லாம் நிறைவாக. ஓம் ஓம் சரவணப ஓம் சரவணப ஓம்
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
ஆடும் பரிவே அணி சேவையன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை தெருவில் சாடும் தனி ஆனை சகோதரனே.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
உள்ளா தனியா உளையோ தவிர அல்லா பமினோ தன்னொழி அலையோ எல்லாம் அலையோ
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
பொருளா
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
உதயா மரியா உணரா மரபா விரிவா அரியா குமரன் முருகா அரியா அனகா அபயா அமரா அரியா மருத்துவ பயம் பிரியா மரியா உணரா மரபா விரிவா அரியா அமரா பிரதமா அரியா அனகா அபயா அமரா மரியா மருதோன அவையா வரவரே. ஹரிவோ நனமோ ஹரிவோ நனமோ மனமோ குணமோ குடையோ குலமோ துணியோ கியமா அடியும் தமிழா கைவேல் அரசே அடையொரு பாவி. நம்முடைய பல்லடத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு MSM ஆனந்தம் ஐயா அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அவர்களை விழாக்குழுவின் சார்பாகவும் காமாட்சி ஆதீன வேல்முருகனின் சார்பாகவும் வருக வருக வரவேற்று, இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். அந்த வகையிலே எல்லோரையும் ஒரே இடத்தில் அமர்ந்து அவனுடைய நாமத்தை சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அருளை கூட அன்னை பராசக்தி அக்கணத்தி பொக்கணத்தி அந்த வகை பொங்கவள தெல்லமுதே செயலையே காராறுமேனி கரும்பியே ஆராணி வேத முதலாகின்ற மெய்ப்பொருளை மின்னொளி ஆதிபரா பரையே அம்பிகையே ஜோதியே அண்டரெல்லாம் போற்றுகின்ற அன்னையுடைய திருவருளாலே, அன்னை பொங்காளியம்மனுடைய பேரருளாலே இன்று நமக்கெல்லாம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தகைய மூன்றாம் கால யாகசாலை திருவழக்கத்திலே அறநிலையத்துறை அதிகாரிகள், நம்முடைய உள்ளூர் பிரமுகர்கள், தொழில் அதிபர்கள், ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், குழந்தை செல்வங்கள், பாருங்கள், ஒவ்வொரு குழந்தையும் தெய்வத்துடைய சொரூபமாக இங்கு காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் சேர்ந்து ஒரு கை தட்டினால் ஓசை வராது, இரண்டு கை தட்ட வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டு கை சத்தம் வருவதைப் போல நாம் எல்லாரும் சேர்ந்து செய்கின்ற பெரிய ஒரு விருப்பம் என்னவென்று சொன்னால் அன்னைக்கு செய்கின்ற சேவை. அந்த சேவை நமக்கு வந்து தேவையை கொடுக்கும். சேவை செய்தால் தேவை பூர்த்தியாகும். தேவை கேட்டோம்னா சேவை செய்ய முடியாது. எப்படி நம்முடைய மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும்? எதற்கு? சேவை செய்வதற்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த இனிய அற்புதமான இந்த மூன்றாம் கால யாகசாலை வேல் வழிபாட்டிலே ஐயா வருகின்றிருக்கிறார்கள். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருடன் வந்திருக்கின்ற அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் நிறைந்த நல்லாசி தெரிவித்துக் கொண்டு, எப்பொருள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்படி? ஒருத்தர் கடவுள் இருக்குன்னு சொல்லுவார் வாரியார், முருகப்பெருமான் இங்க இருக்கிறார் அங்க இருக்கிறார். ஒருத்தர் கடவுள் இல்லையே சொல்லுவார். எப்படி? யார் வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் நமக்கு அறிவாகிய நாம் அஞ்ஞானம் விஞ்ஞானம் ரெண்டு இருக்கு. ஆகச் சிறந்த அறிவு, ஆகச் சிறப்பாத அறிவு. ஆகச் சிறந்த அறிவு மனிதனாகிய நாம் அந்த 6 அறிவு படைத்த ஒரு அறிவு உயிரினம் புல், 2 அறிவு உயிரினம் மரம், 3 அறிவு உயிரினம் நத்தை, 4 அறிவு உயிரினம் பள்ளி பாம்பு, 5 அறிவு உயிரினம் விலங்கு, 6 அறிவு உயிரினம் மனிதனாகிய நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், தினம்தோறும் கடவுளை வணங்குகின்ற ஒவ்வொரு நாளும் வேஸ்ட் ஆகாத time, health wealth knowledge, thinking is better, life is good அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சிந்தனை தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு பையனை பாராட்டுறாங்க, குட், அப்புறம் பெட்டர், அடுத்து பெஸ்ட், ஒன் ஆஃப் the student அப்படின்னு சொல்ற மாதிரி நாம் சொல்கின்றதெல்லாம் வரும். இந்த வேளையிலே வருகின்றிருக்கின்ற ஐயா அவர்கள் நமக்கெல்லாம் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அன்னைக்கு எந்திரமானது அன்னைக்கு அஷ்டபந்தனம் செய்யக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. தொடர்ச்சியாக முருகப்பெருமானுடைய வேள்வி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு விழாக்களும் இந்த நாளில் அனைவருக்கும் அன்னதானம் போடுற நேரம் சரியா போடுவாங்க. இந்த ஒரு 2 மணி நேரம் அருளை வாங்குகின்ற நேரம். இந்த நேரத்தில் தான் கடவுளுடைய அலை வந்து கொண்டிருக்கும். நாளை கும்பாபிஷேகத்தினால கடவுள் ஆகாயத்திலிருந்து காற்றில் கலந்து நெருப்பிலிருந்து நீருக்கு வரக்கூடிய நேரம் இந்த நேரம் நாளை காலையில். ஆனால் நீங்கள் எல்லாம் அமைதியா நிசப்தமா சத்தம் இல்லாமல் சொல்வதை கேட்டு மனதில் வாங்கி சொன்னீர்களானால் இகபர சௌபாகியம் கிடைக்கும். ஐயா அவர்கள் இப்பொழுது நமக்கு வாழ்த்து வழங்கியிருக்கிறார்கள். அனைவரும் கேட்டுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் விரைவாக.
நம்முடைய பல்லடம் நகரத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பொங்காளியம்மன் திருக்கோயில் நாளை காலை திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கின்றது. இதிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பல்லடம் பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவரும் இங்கு திரளாக வந்திருந்து இந்த பூஜையிலே கலந்து கொண்டு எல்லாம் இறையருள் பெறுவதற்காக நீங்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். நம்முடைய சாமி அவர்கள் இங்கு உங்களுக்கு நல்ல முறையிலே கருத்துக்களை பரிமாறி அருள்மிகு பொங்காளியம்மனுடைய திரு அருள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில இந்த சிறப்பான நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே நானும் இங்கே வந்து கலந்து கொண்டதற்கு நான் மிகவும் பாக்கியசாலி என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, காலையிலே நடக்கக்கூடிய இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவிலே நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொங்காளியம்மன் அருளை அனைவரும் பெற வேண்டும். இந்த பல்லடம் நகரம் நல்ல அருள் பெற வேண்டும். நல்ல நிலைமைகள் வருங்காலத்தில் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என்று இந்த நல்ல வேளையிலே அனைவருக்கும் என்னுடைய இந்த திருக்குட நன்னாட்டு விழாவுக்கு வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் உரித்தாக்கி எனக்கும் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் வல்ல அம்பிகை பொங்காளியம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி திருவிழாவில் கலந்து கொண்ட மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு குருமகா சன்னிதானங்கள் புத்தகத்தை வெளியிட்டு அவர்களுக்கு மரியாதை செய்கின்றார்கள்.